அன்பான Thinaboomi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய பதிவானது ஐப்பசி மாதம் தமிழ் மாதத்தினுடைய பலன். இந்த ஐப்பசி மாதங்கிறது துலா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வாவசு வருஷம் துலா மாதம். இந்த துலா மாதம் சூரியன் நீச்சத்திலே இருக்கக்கூடிய, சூரியன் துலாத்திலே வந்து அமர்ந்து நீச்சமாக இருக்கக்கூடிய நீச்ச பலனை கொடுக்கக்கூடிய மாதம். அதனால் ஐப்பசி மாதங்கிறது அடைமழை. அந்த மழை துளியில் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்து ஆத்மாவாக இருக்கப்பட்ட முன்னோர்கள் இந்த பூமியிலே வந்து நம்மளுடைய குடும்பத்திலே உயிராக உருவாகி நமக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இது புதியதாக திருமணமானவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு, குழந்தை இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிவு. அதனால தான் புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசையில் முன்னோர்களுக்கு எள்ளும் தனியாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தில் விசேஷ தினம் அப்படின்னு எடுத்தால் மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தீபாவளி பண்டிகை, அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் கந்தர் சஷ்டி ஆரம்பம், ஆறாவது நாள் சஷ்டி அன்னைக்கு திருச்செந்தூரில் சூரசம்காரம், எல்லா முருகன் ஆலயத்திலையும் சூரசம்கார நிகழ்ச்சிகள். அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி முடிஞ்சதுன்னா அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடியது பெரிய விசேஷம் அன்னாபிஷேகம். மற்றபடி பிரதோஷ நாட்கள், சங்கடகர சதுர்த்தி நாட்கள். இது ஐப்பசி மாதத்தில் இவ்வளோதான். இப்போ தீபாவளி தெரியும் உங்களுக்கு, நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்த நாள் வரக்கூடியது அமாவாசை, அதுக்கு அடுத்த நாட்கள் கந்தர் சஷ்டி ஆரம்பம். கந்தர் சஷ்டி நாட்களில் விரதம் இருந்து சூர சம்ஹார நிகழ்ச்சியை நம்மளுடைய தொலைக்காட்சியிலேயே திருச்செந்தூரில் நடக்கிற சூரசம்ஹார நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே பார்த்து விரதம் முடித்து அடுத்த நாள் சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவத்தை பார்த்து நம்மளுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகம், சிவனுக்கு அன்னத்தினாலே அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அதற்கு பூஜைகளெல்லாம் பண்ணி நமக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லா ஆலயத்திலும் இருக்கும். அதுலேயும் போய் கலந்துக்கலாம். தீபாவளி அன்னைக்கு கேதார கௌரி விரதம் அது இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்து கொண்டு இந்த ஐப்பசி மாதத்தினுடைய இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலனை நாம் பார்ப்போம்.
சிம்மராசிக்காரர்களே, சிம்ம லக்னக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு எப்பாடுபட்டாவது உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய அந்த அருளும் வரமும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உங்கள் இந்த மாதத்தையே உங்களுக்கு பலனாக மாற்றுறாங்க. இந்த மாத பலனையே அவங்க தான் மாற்றுறாங்க. நினைக்கக்கூடிய காரியத்தை தவிர புதியதாக எந்த வேலையும் நீங்கள் செய்வதற்கு முயற்சி எடுக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். எங்கேயாவது நான் அதை போய் பண்ணிட போகிறேன், இதை பண்ணிட போகிறேன், எனக்கு அவங்க அதை சொல்கிறாங்க, இந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கு பார்ட்னராக கேட்குறாங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பார்ட்னராக கேட்குறாங்க, ஃப்ரான்ச்சைஸ் கேட்குறாங்க அப்படின்னு தொழில் ரீதியாக நான் சொல்கிறது 25 வயசுக்கு மேலே கீழே இருக்கிறவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. படிக்கக்கூடியவர்களுக்கு எந்த பலனும் பெரியதாக கட்டமோ லாபமோ கிடையாது, லாபமோ நஷ்டமோ கிடையாது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கும் தான் இந்த மாதத்தினுடைய பலன் முழுசாக இருக்குது. அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுங்க, உங்களுக்கு என்ன வேலை என்ன கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதுக்கு மட்டும் நீங்கள் ஒரு ஒபீடியண்ட்டாக சிறப்பாக நம்ம செய்யணும் அப்படிங்கிற மனசில் ஒரு சங்கல்பத்தோட இந்த கங்கணம் கட்டிட்டு வேலை செய்கிறான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதை இன்றைக்கி நம்ம முடிச்சே தீரணும் அப்படிங்கிற மாதிரி செய்யணும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு நேர்மையாக நியாயமாக இருக்கக்கூடிய லாபம் போக்குவரத்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நஷ்டங்கிறது இருக்காது. ஆனால் உங்களுக்கு ஒத்து வராத அடுத்தவர்கள் சொல் பேச்சு கேட்டு ஆரம்பித்து செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஸில் செய்யக்கூடியவர்களுக்கு சில நஷ்டங்கள் வரும், ஜாக்கிரதை. விரயமாகும், ஜாக்கிரதை. புதியாக தொழிலில் கால் எடுத்து வைக்கணுங்கிற எண்ணம் வரும், இப்போ வேண்டாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது, சில மாதங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் அதை செய்யறது நல்லது. அது தவிர உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கிற தசை புத்தி, இப்போ மகம் பூரம் உத்திரம் அப்படி வச்சுங்க இந்த ராசியில். இப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல்ல கேது, ஒரு இப்போ நான் சொன்ன ஒரு 40 வயசுக்குள்ளே வச்சுக்கலாம் கேதுனுடைய திசை. அடுத்தது சுக்கிரனுடைய திசை அது ஒரு 20-25 வருஷம் போச்சு. சூரியன் 6 31, சந்திரன் 10 41, இதுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இந்த சூரியன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சூரியன் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த மாதம் பிறந்தீங்களோ அந்த மாதத்தை வச்சு தான் சூரியன் நல்லவரா கெட்டவரா. ஏன்னா இப்போ நீங்கள் குறிப்பாக நம்ம சொல்லலாம், இப்போ பங்குனி மாதம் பிறந்தவர்களாக இருப்பீங்க இந்த ராசியில். அப்போ சூரியன் உங்களுக்கு சில கட்டங்களை கொடுக்கும். அவர் இப்போ 3ல் நீச்சத்தில் போகும்போது நல்லவராக மாறிடுறார். 3ல் இருக்கார், ஆனால் 8ஆம் அதிபதி 3ல் இருக்கார். அவருடைய திசை நடக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் இப்போ பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரனில் வந்துடுறீங்க. சுக்கிரன் ஒரு 15 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம் அப்படி வந்தால் சூரியன் ஒரு 6, அடுத்து சந்திரன் ஒரு 10, ஆக ஒரு 30-35 வயசுக்குள்ளே இருக்கிறது. அப்போ சந்திரனுடைய திசை, அடுத்து செவ்வாயோட திசை. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 4க்கு அதிபதியாக போகிறது, 9க்கு அதிபதியாக போகுது. அப்போ 4 9, 4 அம்மா, 9 அப்பா. அப்போ குடும்பத்தினால பல நல்ல வரவுகள், நல்ல உறவுகள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதை போல தான் கணக்கு. அடுத்தது உத்தரம் கொஞ்சம்தான், அது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியனில் பிறந்தீங்க, சந்திரன் முடிஞ்சது, செவ்வாய் முடிஞ்சது, அடுத்து ராகுக்கு வந்துடுறீங்க. அப்போது இந்த பூர நட்சத்திரத்தில் இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில கட்ட நட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த மூணும் கலவை, அதனால் இது மாறும். அதனால் இந்த தசாநாதனும் புத்திநாதனும் உங்களுக்கு என்ன செய்கிறார், எத்தனாம் இடத்துல இருக்கார், அதை வச்சு தான் உங்களுக்கு பலன். உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஆராய்ச்சி பண்ணிங்க. மீண்டும் சந்திப்போம்.